ஆளாளுக்கு ஒரு விமர்சனங்கள், ஆளாளுக்கு ஒரு பேச்சு, அதையெல்லாம் விஜய் சந்தித்து தான் ஆகணும். என்னை பொறுத்த வரைக்கும் கரூருக்கு போயிருக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வி தான் திரும்பவும் தான் வந்து என்னென்னா, ஒருவேளை விஜய் ஒரு பப்ளிசிட்டியை விரும்பக்கூடியவராக இருந்து ரைட்டு, இதை ஒரு அரசியலாக மாற்றணும், இதை தனக்கு சாதகமாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா வேறு மாதிரி பண்ணியிருப்பார். இப்போ நான் பேர் சொல்ல விரும்பல, ஒரு 2-3 அரசியல் கட்சியினர் கூட சொல்லியிருந்தாங்களா, தலைவரும் கூட, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருந்ததுன்னா அந்த கரூரில் பாயில் அரணை போட்டு நாங்கள் படுத்துக்கின்னு அரசியல் பண்ணியிருப்போம் அப்படின்னு. அது அவங்கவுங்களுடைய சாமர்த்தியம், அவங்களுடைய விருப்பம் அது. ஆனால் விஜய்க்கு அந்த எண்ணம் இல்லை. இது ஏன் சொல்ல வரேன்னா, இந்த 20 லட்ச ரூபாயில் அக்கௌண்ட்டில் போட்டார், அது கூட விமர்சனமாக இருந்தது வந்து. சரி, ஒரு பணமாவோ 20 லட்சத்தை கேஷாவோ அல்லது வந்து டிடியாவோ செக்காவோ கொண்டு போய் எங்கள் ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்து அதை பெரிய பப்ளிசிட்டி ஆக்கி அது எல்லோரும் தான் விரும்புவாங்க, பார்த்தீங்களா நாங்கள் 20 லட்சம் கொடுத்துட்டோம் பார்த்தீங்களா அப்படின்ற ஒரு அந்த மனநிலையே இல்லைன்னும் போது ரைட் ஓகே. அப்புறமா சில பேர்லாம் சொல்லியிருந்தாங்க, எங்கள் கரூரில் வந்து கல்யாண மண்டபம் கிடைக்கல, கல்யாண மண்டபம் கிடைக்கல அப்படின்றீங்க, பக்கத்தில் குளித்தலை இருக்குது, திருச்சி இருக்குது, நாமக்கல் இருக்குது, உங்களுக்கு எத்தனை கல்யாண மண்டபங்க வேணும் சொல்லுங்கள், நீங்கள் எத்தனை வேணும், நாங்கள் புக் பண்ணி தரோம், சும்மா இந்த கல்யாண மண்டபம் கிடைக்கல, கல்யாண மண்டபம் கிடைக்கல அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் வழக்கம் போல் கொந்தளிச்சிட்டார் வந்து, பயங்கரமாக கொந்தளிச்சிட்டார் அவர். ரைட்டு, எதிர்கட்சிகள் எல்லாம் சொல்லிதானே ஆகணும் வந்து. எல்லாருக்குமே ஒரு வருத்தம் கூட இருந்தது வந்து, எங்கள் கரூருக்கு போயிருக்க வேண்டியதானங்க, முடிஞ்சாச்சு அது விவகாரம். அவர் என்ன சொன்னார்னா, இன்னும் அவர் பனையூர் பண்ணையாராக தான் இருக்காரு, எங்கள் பண்ணையார் கூட வீட்டை விட்டு அரச மரத்தடிக்கு வந்துடுறாரு, ஆலமரத்தடிக்கு வந்துடுறாரு. ஆனால் இவர் என்னன்றாரு, அவங்களெல்லாம் வாங்க பனையூருக்கு வாங்க அப்படின்றாரு. என்னங்க இது வந்து நாட்டாமையை தாண்டி நாட்டாமையா இருக்கீங்களே அப்படின்னு அவர் ஒரு பங்குக்கு வந்து இப்படியா ஆள் ஆளுக்கு சொல்லியிருந்தாலும் அதை பற்றி விஜய் கொஞ்சம் கூட நீ என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணுங்க, என்ன வேணாலும் எனக்கு என்ன வேணாலும் கழுவி கூட ஊற்றுங்க நீங்கள் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்தாச்சு. வந்து இன்னைக்கு மீட் பண்ணியாச்சு. அது கடுமையான விமர்சனங்களாக இருந்தது. ஊடகங்கள் யாருக்கும் அனுமதியே கிடையாது. என்ன நடந்தது உள்ள, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி அறைகள் கொடுக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் போயிட்டு ஒவ்வொரு குடும்பத்தினர்கிட்டையும் போயிட்டு விஜய் ரொம்ப கண்ணீர் மல்க பேசுனதாக வந்து, அது நிஜமான கண்ணீர். நான் சொல்லியிருந்தேன் பாருங்க வந்து, இது கூட ஒரு விமர்சனம் வரும். இப்போ நாளைக்கோ நாளை மறுநாளோ கண்டிப்பாக அந்த இன்னைக்கு வந்து போனாங்க இல்லைங்களா, அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஊடகங்கள் முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் கூட பேட்டி கொடுத்தாலும் கொடுப்பாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, விஜய் எங்களை பார்த்தவொடனே பொல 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 பொலன்னு அழுதாருங்க அப்படின்னு. அதுக்கு என்ன விமர்சனம் வரும், விஜய் எத்தனை படத்தில் அழுதுருக்காருப்பா, அவர் அழாத அழுதியான். உண்மையிலே உங்களுக்கு ஒன்று தெரியுங்களா, விஜய்க்கு அழவே தெரியாது, சினிமாவில் அழ தெரியாதுங்க வந்து விஜய்க்கு. நீங்கள் பல படங்களில் பாருங்கள்.